அவர் தொண்ணூத்தாறு வயதாவது. அவர் வந்து இன்னைக்கு என்னால் அந்த கூட்டத்தில் வர முடியாது, இன்னொரு நாள் நான் வர்றேன்னு சொல்லியிருக்காரு. முரளி மனோகர் ஜோஷியும் அதே வயதுக்காரர், அவரும் அதே தான் சொல்லியிருக்காரு. அவங்கள வந்து முறையாக போய் அழைத்திருக்காங்க. திரௌபதி முர்மு அவர்களையும் மாயாவதி அவர்களையும் அழைத்தார்கள் என்று டிவி சேனல் செய்திகள் நானே பார்த்தேன். அவர்கள் இன்னைக்கு வரது வராதுன்றது அவர்களுடைய முடிவு. ஒரு திரௌபதி முர்மு ஜனாதிபதி என்ன நினைக்கலாம், இன்னைக்கு அங்கே வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கும்போது நம்ம வந்து அங்கே போகிறத விட ஒரு நாள் தனியாக ஒரு ஜனாதிபதி அதிபருடைய ஒரு விசிட்டுன்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும், அது ஒரு ஃப்ரீயாகவும் இருக்கும், இந்த கூட்டத்தில் போக வேண்டாம்னு நினச்சிருக்கலாம். துர்கா ஸ்டாலின் அவர்கள் பாஜகவின் அமைப்பு செயலாளரா தமிழ்நாட்டு, பின்ன எதுக்கு அவரை கூப்பிட்டாங்க? அது கூப்பிட்டதை பற்றி சொல்ல, கூப்பிடாதவன் யார் யாருன்னு பார்த்தா அவனையும் கூப்பிடல, இவனையும் கூப்பிடல, இவனையும் கூப்பிடலன்னு சொன்னா கூப்பிட்டா போங்க, முடிஞ்சா போங்க, முடியலையா இன்னொரு நாள் சௌரியமா. இப்போ எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வந்து நாங்கள் அன்னைக்கு போகல, அப்புறம் இன்னொரு நாளைக்கு எங்களுக்கு சௌரியப்பட்ட போது போனோம். அயோத்தியா இருந்தா ஒரே ஒரு நாள் தான் கோயில் திறந்து வைக்குமா? அன்னைக்கு போனால் அதுக்கப்புறம்.